Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த காணொலி பெற்றோர்களுக்கான காணொலி. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்க்கும் தருணத்தில் இருக்கும் பெற்றோர்கள் கண்டிப்பாக இந்த காணொலியை காண வேண்டும். தங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என்பதால் உறவுக்காரர் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் கூறி மணப்பெண்ணையும் மணமகளையும் பார்ப்பது வழக்கம். அதை தாண்டி திருமண இடைத்தரகர்கள் வருவார்கள். இவர்கள் இந்த மணப்பெண் இந்த படிப்பு படித்திருக்கிறார்கள், இந்த மணமகன் இவ்வளவு படித்திருக்கிறார், இவர் பணி செய்யும் இந்த தகவலை எல்லாம் சேகரித்து கொண்டு வந்து பெற்றோரிடம் காண்பித்து உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு திருமண ஏற்பாடு செய்வார்கள். அதற்குண்டான குறைந்த கட்டணத்தை அவர்கள் பெற்றோர்கள் மத்தியில் விருப்பப்பட்டு வாங்கிக் கொள்வது வழக்கம். காலப்போக்கில் ஆன்லைன் வந்த பிறகு திருமண தகவல் மையங்கள் அதிகரித்து விட்டது. நேர்மையாக நேர்த்தியாக செய்த திருமண தகவல் மையங்களும் உண்டு. அதை தாண்டி சில புல்லுருவிகள் வணிக நோக்கத்தோடு மட்டுமே செய்கின்றனர். அவ்வாறு பார்க்கின்ற போது ஒரு திருமண தகவல் மையம் ஒரு உரையாடல், ஹலோ வணக்கம், நீங்கள் என்ன வரன் பார்க்கிறீர்களா, உங்களுடைய மகனுக்கா மகளுக்கா, நான் இது போன்று இந்த வாட்ஸ்அப் குழுவில் பார்த்தேன் என்று கூறுவார்கள். சரி, ஆமாம், நான் பார்க்கிறேன், என்னுடைய மணமகள், எனக்கு மணமகள் தேவை, மணமகன் தேவை என்று கூறினால் உடனே அழகான பெண்கள் அழகான ஆண்கள் என புகைப்படங்களை வீசுவார்கள் எடுத்து. பிறகு இதற்கான கட்டணத்தை நிர்ணயிப்பார்கள். பேக்கேஜ் சிஸ்டம். பேக்கேஜ் சிஸ்டம் எப்படி தெரியுங்களா? மூணு மாசத்துக்கு ஒன்று, ஆறு மாசத்துக்கு ஒன்று, வருஷத்துக்கு ஒன்று. மணப்பெண்ணை மணமகளை முடித்து வைக்கிறதுக்கு மூணு மாசத்துலேருந்து ஒரு வருஷம் இருக்குங்க. மூணு மாதம் பேக்கேஜ் ஐயாயிரம் ரூபாய், ஆறு மாதம் பேக்கேஜ் பத்தாயிரம் ரூபாய், என்ன ஆண்டு பேக்கேஜ்னு சொல்லிட்டு பதினஞ்சு ரூபாய், இப்படி தொகையை அவர்கள் நிர்ணயித்து வசூலிப்பார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்ற ஆதங்கத்தில் அவர்கள் கூறுகின்ற தொகையை கடனோ உடனோ வாங்கி அந்த தகவல் மையத்திற்கு பணத்தை கட்டிவிடுவோம். கட்டின பிறகு பார்த்து தொடர்புல இருக்க மாட்டாங்க. ஹலோ, யார் பேசுறது? நான் தான் வண்டுமுருகன் பேசுறேன். ஹலோ ஹலோ ஹலோன்னா சேட்டலைட்டுக்கு அப்பாலே இருந்து பேசுற மாதிரி பேசுவாங்க. இல்லைங்க அவங்க வரலைங்க, அவங்க இன்னைக்கு லீவு, நாளைக்கு வருவாங்கன்னு. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து பணத்தை ஆட்ட போடுற வரைக்கும் நான் கிட்ட இருந்து செய்கிறேங்க, நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேங்க. எங்க மேட்ரிமோனியல் நீங்க வந்து பதிவு செஞ்சீங்கன்னா நிச்சயதார்த்தம் திருமணம் வரைக்கும் நாங்கள் உங்க கூட இருப்போம். நீங்க ஒரு தொகையை நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியும் மீதியை வந்து திருமணம் நடைபெறத்துக்கு முன்னாடியும் கொடுத்தா போதும். இப்படியெல்லாம் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசுவார்கள். எளிமையாக கவரும் விதத்தில் பேசுவார்கள். இந்த ரிசப்ஷனுக்கெல்லாம் பெண்களை வைப்பாங்க இல்லையா, அதே போல இந்த திருமண தகவல் மையத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் தான் பேசுவாங்க. ஹலோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க சார், உங்களுக்கு புகைப்படங்களை அனுப்பிச்சிருக்கிறேன் பாருங்க. ஆனால் புகைப்படம் வந்த பிறகு, பணம் சென்ற பிறகு புகைப்படமும் வராது. தொடர்புல எல்லையில் இருந்து அப்பால் உள்ளார் என்று செய்தி தான் வரும். ஆகவே பெற்றோர்கள் சரியான தகவல் மையங்களை நாடுங்கள். அவரவர் சமுதாயத்திற்கென்று திருமண தகவல் மையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த திருமண தகவல் மையத்தில் சென்று பார்த்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன்களை தேடுங்கள். நான் என்னுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த வாட்ஸ்அப் குழு நான்கு ஐந்து செயல்படுகிறது. அவர்களெல்லாம் மிக நேர்த்தியாக ஒவ்வொரு புகைப்படத்தின் கீழ் இது போன்று போலி இருக்கின்றன, அதனால் யாரும் பணம் கொடுத்து வாங்க வேண்டாம், கொரியர் மூலமாக புகைப்பட பெண்கள் வந்திருக்கிறது, ஆண்கள் வந்திருக்கிறது என்று அதையும் பெற வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்து கொண்டே இருக்கின்றனர். அவ்வாறு எச்சரிக்கை கொடுத்து கூட சில பேர் என்ன பண்ணுகிறார்கள், அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்ற ஆதங்கத்தில் பணத்தை கட்டி ஏமாந்த பிறகு, ஐயா வணக்கம், நீங்க சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு அப்படின்ற பதிவும் வாட்ஸ்அப் குழுவில் போடுறாங்க. பெரம்பூர்ல ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற பிறகு தன்னுடைய சமுதாயத்திற்காக தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற மணப்பெண்கள் மணமகன்கள் இவர்களை ஒருங்கிணைத்து பெற்றோர்களின் உடைய குறைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக இலவசமாக செய்கிறார்கள். இன்னும் சில பேர் குறைந்த கட்டணத்தை வசூலிக்கிறார்கள். அவர்களெல்லாம் நேர்மையாக நேர்த்தியாக செயல்படுகிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். இதை இந்த காணொலியை நீங்க பார்க்கும்போது ஏதோ மச்சான் இவன் எங்கேயோ குனிஞ்சிருக்கிறான் போல இருக்கு, அதான் இதை பத்தி தெளிவா பேசுறான். இல்லைங்க, ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு மணப்பெண் மணமகள் பார்க்கின்ற கட்டம் வரும்போது கண்டிப்பாக சில இடர்பாடுகள் வரதான் செய்யும். அதிலிருந்து வடாம இருக்கணும்.
படித்த அறிவை விட பட்டறிவுன்றது அதிகமாக வரும். அந்த மாதிரி பட்டறிவு தான் இன்றைக்கு மணப்பெண் வரன்கள் தேடுகின்ற இடத்தில் சரிந்திருக்கிறோம். ஆகவே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சரியான திருமண தகவல் மையத்தை தேர்ந்தெடுத்து வரன்களை பார்த்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். வீணாக அவர்கள் சொன்னார் இவர்கள் சொன்னார்கள் என்று எல்லா திருமண தகவல் மையங்களையும் அலைய வேண்டாம். முறையாக உங்களுடைய திருமண தகவல் மையங்களை பதிவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுங்கள். நன்றி. இந்த காணொளி பெற்றோர்களுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஷேர் பண்ணாதான் நிறைய பேர் பார்ப்பாங்க, பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். ஆகையினால இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, ஷேர் செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு முறை வணக்கம்.